இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ஆறுல காங்கிரஸ் தலைமையிலே புதுச்சேரி மாநிலத்திலே ஆட்சி அமைப்பதற்கு நான் சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும். எப்படி நான் உங்களுக்கெல்லாம் புதுச்சேரியில உள்ள காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய கூட்டணி கட்சிகளும் பணிபுரிந்தார்கள். காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இரவு பகல் பார்க்காமல் இந்த பாராளுமன்ற தொகுதியில் நாம் வெற்றியை காண வேண்டும் என்பதற்காக இரவு பகல் உழைத்த உங்களுக்கு நான் நன்றி சொல்ல, மிக சிறந்த முறையிலே பணியாற்றி உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இல்லை என்றால் உங்களுக்கு தெரியும், எதையும் எதிர்பார்க்காமல் உங்களுடைய தொகுதியில நான் தேர்தல் பணியில நானும் நம்முடைய வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களும் மற்றும் மற்ற தலைவர்கள் எல்லாம் பல பகுதிகளுக்கு சென்ற பொழுது கட்சி தொண்டருடைய உற்சாகத்தை எங்களால் பார்க்க முடிகிறது. தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் அவர் அமரராகி குறிப்பாக இருபத்தி ஓராம் தேதி மே மாதம் அவர் மனித வெடிகுண்டால் படுகொலை செய்யப்பட்டு ஸ்ரீபெரும்புதூரிலே நாம் அந்த தலைவரை நாம் இழந்தோம். இந்த நாட்டுடைய விஞ்ஞானியாக மட்டுமல்ல, இந்த நாட்டை விஞ்ஞான யுகத்தில் கொண்டு செல்லுகின்ற அளவிலே இந்த நாட்டில் அமைதி ஏற்பட வேண்டும் என்பதற்காகவும் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அவர் இந்த நாட்டுடைய லட்சத்துக்கு மேற்பட்ட மகளிர் பஞ்சாயத்து நகராட்சியிலே தலைமை பொறுப்பில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தலைவர் ராஜீவ்காந்தி அவருடைய மிகப்பெரிய சாதனை. அது மட்டுமல்ல, அவர் வெளிநாட்டு நாட்டில் கூட அவர் சென்ற சமயத்திலே அமெரிக்க பாராளுமன்றத்திலே அவர் உரையாற்றிய விதம் எல்லோருக்கும் மிகப்பெரிய அவரே கொடுத்த பத்திரிகை பேட்டியில ஒன்றரை மணி நேரம் அவர் கொடுத்த பேட்டி அங்கு இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, தலைவர் யாரும் அந்த பதவியில் இருந்தது கிடையாது. இப்பொழுது தலைவர் ராஜீவ் ராகுல் காந்தி அவருடைய தலைமையில தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைவர் ராகுல் காந்தி அவருடைய தலைமையிலே ஆட்சி அமைக்கின்ற சமயத்திலே தலைவர் ராஜீவ்காந்தி அவருடைய நினைவு நாளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதம்.